ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. இப்போ நம்ம என்ன தைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டாட் எப்படி பிடிக்கிறது, எப்படி பட்டி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டினேன், எப்படி பர்ஃபெக்டாக வரணுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐ பட்டி எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கட் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இதே போல் ஜாயின் பண்ணிட்டு அடியில் வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்டிங் பண்ணிட்டு நீங்கள் தைக்கிறப்போ ரொம்ப நீட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு படிமான தையல் போடணும். படிமான தையல் எதுக்கு போடுறோன்னா, நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் படிமான தையல் போட்டு நீங்கள் தைக்கிறப்போ அந்த ஐப்பட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தைக்க வரும், பெண்டாகி நிற்காது. இல்லைன்னு நீங்கள் மேலே படிமான தையல் நீங்கள் வந்துட்டு போட்டு தைக்காமல் தைச்சிங்கன்னா ஒரு மாதிரியாக பெண்டாகி நிற்கும். நீங்கள் மேலடி ஒரு தையல் தைச்சி நீங்கள் தைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பிக்னஸ் நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் மாதிரியே தெரியாது, ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் தான் கொடுத்துருப்பேன், அதெல்லாம் நீங்கள் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் ப்ளவுஸ் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக தைக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. பாருங்கள், சமமாக வந்திருக்கு பார்த்தீங்களா, எந்த ஒரு பெண்டுமே இல்லை. இப்போ பாருங்கள், கொக்கிப்பட்டி நம்ம வந்து தைச்சிட்டோம். இப்போ ஐப்பட்டி எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். சேம் அதே மாதிரி தான், ஆனால் இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி கால் இஞ்சி இதே மாதிரி உள் மடித்து தைச்சிட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மேல் தையல் வந்து தைக்கக்கூடாது. இதை பாருங்கள், கரெக்டாக ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக நம்ம தையல் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி தைக்கணும். இந்த பீஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வெளியில் நிற்கணும் ஒரு இன்ச்சு. கொக்கிப்பட்டி பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து நமக்கு வெளியில் நிற்கக்கூடாது, அது வந்து ப்ளவுஸோடு வந்து அட்டாச் ஆகிடணும். ஐப்பட்டி எப்போவுமே வந்துட்டு நமக்கு வெளியில் தான் நிற்கணும். இது பார்த்திங்கன்னா நான் மிஷினில் எப்படி ஐப்பட்டி தைக்கிறேன்னு சொல்கிறேன், எப்படி பர்ஃபெக்டாக மார்க் பண்ணுறதும் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்துட்டு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு தெரில, ஏற்றுல இருக்கிறவங்க வந்து வச்சு தைச்சிடுறோம். அது எப்படின்னு சொல்கிறேன், கரெக்டாக பாருங்கள். மேலே ஒரு மார்க் பண்ணணும், கீழே ஒரு மார்க் பண்ணணும், அப்புறம் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மார்க் பண்ணிக்கணும். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மார்க் இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே ரெண்டுக்கும் நடுவில் மார்க் பண்ணணும். இதே போல் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஐப்பட்டி தைக்கிறப்போ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஐப்பட்டி தைச்சி நீங்கள் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் கொக்கி போட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேப்பும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி லைட்டாக தைச்சிட்டு வி ஷேப்பில் தைக்கணும். இந்த மாதிரி தைச்சிட்டு மறுபடியும் இந்த சைடு தைக்கணும். அதே மாதிரி இந்த தையல் பார்த்திங்கன்னா வி ஷேப்பில் தைக்கிட்டு ஒரு தடவை தைச்சோடு விடக்கூடாது, ரெண்டு தடவை அது மேலே பார்த்திங்கன்னா ரிவீட் தையல் தைக்கணும். அப்போ தான் அது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் பிரிஞ்சு வராது. இந்த பாருங்கள், நான் வரைஞ்சிருக்கேன் பார்த்திங்களா வி மாதிரி. அதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டு அது மேலே தைங்க. நான் உங்களுக்காக நான் வந்து வரைஞ்சி காட்டுறேன், நான் வரையாமலே தைச்சிடுவேன். உங்களுக்காண்டி நான் கரெக்டாக வரைஞ்சி காட்டுறேன். நீங்களும் இதே போல் நீங்களும் வரைஞ்சிட்டு தைங்க. கண்டிப்பாக அது மேலே நீங்கள் ரெண்டு மூணு தையல் போடுங்க, அப்போ தான் அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நீங்கள் ஒரு தையல் போட்டு நீங்கள் தைச்சிட்டு நீங்கள் திருப்பிட்டு அடுத்தது தைச்சிங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் நீங்கள் ரெண்டாவது தடவை போடும்போது பார்த்திங்கன்னா அது பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் ரெண்டு தையல் தைச்சிட்டு நீங்கள் தைக்கிறப்போ பார்த்திங்கன்னா அந்த தையல் வந்து பிரியவே பிரியாது, அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பொறுமையாக தைங்க இந்த மாதிரியே. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நான் சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸை ஒண்டி கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் சூப்பராக தைச்சிடலாம். இப்போ நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ காட்டுற பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக கொக்கி பட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு, ஐ பட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு. அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடாது. கரெக்டாக எடுத்து தைச்சா தான் இந்த மாதிரி ஃபினிஷிங்கும் வரும். பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வச்சு காட்டுறேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக உள்ள துணி. இது வந்து எக்ஸஸ் இது வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அந்த கால் இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு நம்ம துணி கொடுத்து மடிச்சு அடித்தோம்னா அதுவும் கரெக்டாக வந்துடும். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.